நவராத்திரி தினங்களில் தேவிக்கு அலங்காரங்கள் என்ன, நவராத்திரி தினங்களில் ஒவ்வொரு நாளுக்கான பெருமைகள் என்ன, நாம் எப்படி அன்னையை வணங்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்தியாவில் கொண்டாடப்படும் பிரபலமான பண்டிகைகளில் நவராத்திரி மிகவும் பிரம்மாண்டமான ஒன்றாகும். இந்தியாவில் மற்ற பண்டிகைகளைப் போலவே நவராத்திரி திருவிழா கொண்டாடுவதற்கு பல கொள்கைகள் இருக்கிறது. ஒரு விதத்தில் நவராத்திரி திருவிழா கொண்டாடுவதால் நம் ஆன்மீக ஆற்றல்கள் வெளிப்படுகிறது. நம் ஆன்மீக பயணத்தில் துர்கா, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி ஆகிய மூவரின் கோட்பாடுகளை நாம் கடந்து செல்கிறோம். அதாவது கல்வி, செல்வம், வீரம் இவை மூன்றும் அனைவரின் வாழ்விலும் மிக முக்கியமான விஷயமாகும். இந்த உலகில் ஒருவரின் ஒருவர் சுயத்தை உணர இது மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. இந்த பதிவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால முடிஞ்சா ஷேர் செய்ய மறக்காதீங்க. 9 இரவுகள் என்று பொருள்படும் நவராத்திரி துர்கா, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி வடிவங்களில் தெய்வீக வழிபாட்டை ஒவ்வொரு 3 நாட்களும் வழிபடுகிறார்கள். இருப்பினும் 10வது நாள் மிக முக்கியமான நாளாகும். இது வெற்றியின் அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. இதனை விஜயதசமி என்று அழைக்கப்படுகிறது. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய மூவரையும் இவ்வுலகில் வழிபட காரணம் அனைத்து எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறை குணங்களை வளர்க்கும் பண்புகளும் நற்குணங்களும் இம்மூவரிடமும் இருக்கிறது. அதனை இவ்வுலகில் வேரூன்றவே நாம் அவர்களை வணங்குகிறோம். நம்மால் சிவன் என்னும் பெரும் சக்தியை இம்மூன்று சக்திகளின் அருள் இருந்தால் மட்டுமே உணர முடியும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் தேவி என்று அழைக்கப்படும் மகா சக்தியை மக்கள் அவரது பல்வேறு வெளிப்பாடுகளில் வணங்குகிறார்கள். ஆன்மீக முன்னேற்றத்தின் வெவ்வேறு கட்டங்கள் நவராத்திரி கொண்டாட்டங்களில் பிரதிபலிக்கின்றன. முதல் 3 நாட்கள் துர்காவை வழிபடுகிறோம். அவள் சக்தியின் அம்சம் ஆவாள். இது நம் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை அழித்து நமது புலன்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் செயல்முறைக்கு வழிவகுக்கிறது. எனவே புராணங்களில் உள்ள கதைகளில் தேவியை துர்கா வடிவத்தில் போரை நடத்துவதையும் அசுரர்களை அழிப்பதையும் அடையாளமாக சொல்லப்பட்டுள்ளது. நமது முற்பிறவி கர்மாக்கள் நம்மை பின்தொடரும். அந்த கர்மாக்கள் நமக்கு நன்மையும் கொடுக்கும், தீமையும் கொடுக்கும். இது அவரவர் வினைகளை பொறுத்ததே. எனவே நாம் அவற்றை நேர்மறையான குணங்களுடன் மாற்ற வேண்டும். பகவத்கீதையில் இந்த குணங்களை டைவி சம்பத் என்று குறிப்பிடார்கள். அதாவது தெய்வீக செல்வம் என்று கூறுகிறார்கள். நம் வாழ்க்கையில் தைரியம் எவ்வளவு முக்கியமோ அதே போன்றுதான் செல்வமும். அதற்கான அடுத்த 3 நாட்களில் வரும் லட்சுமியை நாம் வணங்குகிறோம்.
லட்சுமி என்பது மொத்த செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளமாவாள். நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் அறிவின் உருவமான சரஸ்வதியை வணங்குவதாக அர்ப்பணிக்கப்படுகிறது. அவள் ஒரு சுத்தமான வெள்ளை புடவை அணிந்திருப்பதாக சித்தரிக்கப்படுகிறாள். இது உச்ச சத்தியத்தின் வெளிச்சத்தை கூறுகிறது. 10வது நாள் விஜயதசமி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இது வெற்றியின் அடையாளமாக திருவிழாவாகும். ஆகவே வழிபாட்டின் ஒவ்வொரு கட்டத்தின் முக்கியத்துவம் தெளிவான விளக்கத்தை தருகிறது. முதலாவதாக நேர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக நல்லொழுக்கங்கள் வேரூன்ற வேண்டும். தேவையான மன தூய்மையை பெற்ற பிறகு மூன்றாவதாக ஆன்மீக அறிவை பெற வேண்டும். அப்போதுதான் சாதக ஆன்மீக வெளிச்சத்தை அடையப்படும். துறவம் மேற்கொள்ள வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு விஜயதசமி தினம் ஒரு புனித தினமாக கருதப்படுவது குறிப்பிடத்தக்கது. மேற்பட்ட ஆன்மீக ஆர்வலர்கள் இந்த நாளில் சந்நியாசத்தை தொடங்குகிறார்கள், அதாவது துறவரத்தின் சபதம். நவராத்திரி என்பது ஆன்மீக ஆர்வலர்களுக்கு மட்டுமல்ல, இது சாதாரண மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான பாடத்தை கற்பிக்கிறது. ஒரு மனிதன் வாழ்வில் தடைகளை தாண்டி வெற்றி பெற தைரியத்தின் அடையாளமாக துர்க்கையை வழிபட வேண்டும். அதே போன்று வாழ்வில் அமைதியையும் செழிப்பையும் பெற லட்சுமியை பிரார்த்தனை செய்ய வேண்டும். மேலும் அறிவை பெறுவதற்காக சரஸ்வதியை வணங்க வேண்டும். இந்த மூன்றும் ஒரு முழுமையான உலக வாழ்க்கைக்கு அவசியமானவை. உண்மையில் நாம் இவ்வாறு வணங்கும் போது நமக்குள் இருக்கும் சக்தி தூண்டப்படுகிறது. துர்கா, லட்சுமி மற்றும் சரஸ்வதி வெவ்வேறு தெய்வங்கள் அல்ல, அவர்கள் ஒருமை தெய்வத்தின் வெவ்வேறு அம்சங்களாக திகழ்பவர்கள். நவராத்திரியுடன் தொடர்புடைய சில ஆன்மீக நடைமுறைகள் இருக்கிறது. அதாவது விரதம் இருந்தால் அம்மனுக்குரிய பாடல்களை பாடுதல், லலிதா சகஸ்ரநாமம் கூறுதல் போன்றவற்றை இதில் அடங்கும். 9வது நாள் ஆயுத பூஜை நாள் என்று கூறுவார்கள். ஆயுத பூஜை என்பது ஒருவரின் வாழ்வாதாரத்திற்கான ஒருவர் பயன்படுத்தக்கூடிய கருவிகளை வழிபடுவதுதான் ஆயுத பூஜையின் சிறப்பு. அனைவரும் இந்நாளில் தங்கள் கருவிகளை தெய்வத்தின் பலிபீடத்தின் முன் வைத்து வணங்குபவர். இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் ஒருவரது வேலையை தொடங்குவதற்கு முன்புதான் பயன்படுத்தும் கருவிகளுக்கு முன்பாக சிரம் பணிந்து தொடங்குவது வழக்கம். இது ஒருவரின் கடமைகளை நிறைவேற்ற உதவி புரிவதாக கடவுளுக்கு நன்றி தெரிவிப்பதாகும். குழந்தைகள் இந்நாளில் தங்கள் படிப்பு புத்தகங்களையும் எழுதும் கருவிகளையும் பலிபீடத்தின் மீது வைத்து வணங்குகிறார்கள். இந்த நாளில் எந்த வேலையும் படிப்பும் செய்யப்படுவதில்லை. 10ஆம் நாள் விஜயதசமி என்று அழைக்கப்படுகிறது. சரஸ்வதியின் ஆசீர்வாதங்களை பெற பக்தர்கள் சரஸ்வதி பூஜை செய்கிறார்கள். மகிஷாசுரன் என்ற அரக்கனை வென்றதற்காக சில பக்தர்கள் துர்காவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜைகளையும் செய்கிறார்கள். வித்யாரம்பம் என்பது அறிவாற்றலை பெறுவதற்கு தொடங்கும் நாளாகும் மற்றும் சிறு குழந்தைகள் கல்வி கற்க இந்நாளில்தான் ஆரம்பிக்கிறார்கள். நாம் எப்போதும் ஒரு தொடக்க மனப்பான்மையை கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளை கொண்டாடுகிறோம். தபேலா, ஹார்மோனியம், வீணை, வயலின் போன்ற இசை கருவிகளை பற்றிய முதல் பாடங்களை தொடங்க இது ஒரு நல்ல நாள் ஆகும். மற்றொரு மட்டத்தில் ராமாயணத்தால் தெளிவுபடுத்தப்பட்ட கொள்கைகளையும் நவராத்திரியில் எடுத்து காட்டுகிறார்கள். இந்தியாவில் விஜயதசமியை தசரா என்றும் அழைப்பார்கள். அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது புரட்டாசி மாதம் வரும் நவராத்திரி தான். புரட்டாசி மாதம் அமாவாசை அன்று நவராத்திரி தொடங்கி 10ஆம் நாள் தசமி திதி அன்று நவராத்திரி முடியும். இந்த திதிகளின் அடிப்படையில் தான் இந்தியா முழுவதுமே நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. உலகையே அச்சுறுத்தி கொண்டிருந்த மகிஷாசுரன் என்ற அரக்கனை துணிச்சலாக எதிர்த்து நின்று அவனை வீழ்த்திய துர்கா தேவியின் சக்தியை வழிபட்டு கொண்டாடும் நாட்கள் தான் நவராத்திரி. இந்த 9 நாட்களில் ஒவ்வொரு நாளும் துர்கா தேவியை ஒவ்வொரு அவதாரமாக வழிபடுவோம். தீய சக்தியை வென்ற நல்ல சக்தியின் கதைதான் நவராத்திரி அம்மன் வழிபாட்டை குறிக்கிறது. இந்த 9 நாட்களின் வழிபாட்டில் நாம் வாழ்வை சூழ்ந்திருக்கும் அனைத்து தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் நீங்குவதற்கு அன்னை பராசக்தியின் அருள் பெற வேண்டும் எனவும் வழிபடுவது வழக்கம். இதை தவிர்த்து நவராத்திரி பற்றி வேறு சில கதைகளும் கூறப்படுகிறது. இந்த கதைகளை அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். கதை கேட்க பிடிக்கும் என்றால் கமெண்ட்ல கதை என்று எழுதுங்கள். அடுத்த வீடியோவில் நான் இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். உலகத்தில் மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்ட காலத்தில் மக்களை அழிவிலிருந்தும் உலகமே அழிந்து போகலாம், அன்னை பராசக்தி தான் காப்பாற்றினார் என்று கூறப்படுகிறது. இதனால் அன்னை பராசக்தியின் ஆசியை முழுவதுமாக பெற 9 நாட்களும் விதவிதமாக பூஜை செய்து வணங்கி கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் மிகவும் முக்கியமான அம்சம் கொலு வைப்பதுதான். ஆனால் அனைவரின் வீட்டிலும் கொலு வைக்கும் பழக்கம் கிடையாது. கொலு வைப்பவர்களுக்கு நவராத்திரி மிகவும் குதூகலம் நிறைந்த நாட்களாக இருக்கும். வைக்கவில்லை என்றாலும் கொலு வைத்திருக்கும் வீட்டிற்கு சென்று பூஜையில் கலந்து கொள்வதும் ஆலயங்களில் வைத்திருக்கும் கொலுவை பார்த்து ரசிப்பதும் என்று நவராத்திரி களை கட்டும். காலை நேரத்தில் விளக்கேற்றி அம்மன் பாடல்களை பாசுரங்களை பாராயணம் செய்யலாம். தினமும் ஒரு இனிப்பு அல்லது சுண்டல் வகை சமைத்து நெய்வேத்தியம் செய்யலாம். பெண்களை வீட்டுக்கு அழைத்து வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது இன்னும் சிறப்பு. இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.